ती हीच रीती. ते ज्या ज्या गोष्टी ग्रहण करीती त्या त्या वस्तू पावविती ते महत्पदा करणे.
இந்த ஓவியின் பொருளாவது, மகான்களின் தன்மையும் இத்தகையதே. அவர்கள் எந்தெந்த பொருட்களையெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவற்றை மிகுந்த மகத்துவம் அடையச் செய்கிறார்கள் என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் குறிப்பிடுகின்றார். சென்ற ஓவியில் சத்சங்கத்தின் மேன்மையை தாஸ்கனு மகராஜ் குறிப்பிட்டார். இந்த ஓவியில் மகான்களின் சேவைக்கு நாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டுவிட்டால் முன்னர் நாம் எவ்வளவுதான் முக்கியமில்லாதவராக ஒரு பொருட்டாகவே இல்லாதவராக கருதப்பட்டாலும் கூட நம்மை மகான்கள் புகழின் உச்சிக்கே இட்டுச் செல்கின்றனர். இதற்கு தாஸ்கனு மகராஜே ஒரு நல்ல சிறந்த உதாரணம் என்று கூறலாம். ஏனெனில் தாஸ்கனு மகராஜ் ஒரு எளிய போலீஸ் கான்ஸ்டபிளாக லாவணி கச்சேரி பாடிக்கொண்டிருக்கக்கூடிய, லாவணி என்பது மராட்டியில் விரசமாக பாடக்கூடிய ஒரு பாட்டு நடை, அந்த லாவணி கச்சேரியில் விருப்பம் கொண்டவராக தாஸ்கனு மகராஜ் கான்ஸ்டபிள் காலத்தில் இருந்து வந்தார். அப்படிப்பட்ட ஒரு எளிய நபரை தாஸ்கனு மகராஜ் என்ற நிலைக்கு உயர்த்தியது ஸ்ரீ சாயிநாதரினுடைய பேரருளினுடைய வெளிப்பாடாக கருதப்படுகிறது. எனினும் கூட தாஸ்கனு மகராஜ் அடுத்த ஓவியில் இதற்கான வேறு உதாரணங்களை குறிப்பிடுகின்றார். ஜெய் சாய்ராம்.